வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம வந்து அந்தியூர் சந்தையில் இருக்கோம். அந்தியூர் குருநாதர் சுவாமி கோயிலில் அந்தியூர் சந்தை நடந்துகிட்ருக்கு. இதில் மாட்டு வண்டி பாரு, குதிரை வண்டி பாருங்கள். நம்ம மோகன் வந்து குதிரை வண்டி வாங்க வந்திருக்காரு. எவ்வளோ வண்டி இருக்குது பாருங்கள். மோகன் சார்,
சொல்லுங்கள்.
குதிரைலாம் வாங்கிட்டீங்களா? ஃபஸ்ட்டு வண்டி வாங்க வந்துட்டீங்க.
இல்லை, ஃபஸ்ட்டு வண்டி பார்க்குறேங்க, அதுக்கப்புறம் குதிரை வாங்க.
ஓ,
இங்கேருந்து ஓட்டின்னு போகிறதுக்கு வண்டி வேணுங்க இல்லைங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
எந்த வண்டி நல்லா இருக்குதுன்னு பாருங்க.
எல்லா வண்டியும் நல்லா இருக்குது பாருங்க, கலர் கலராக. இதுதான் வந்து மாட்டு வண்டி பாருங்க இருக்குது. இது ஃபுல்லாக மாட்டு வண்டி. இந்த சைடு ஃபுல்லாக குதிரை வண்டி. நல்லா பாலிஷ் போட்டு எவ்வளோ சூப்பராக வச்சுருக்காங்க பாருங்க. இல்லை, இது எல்லாமே குதிரை வண்டி தான். ஆ, மாட்டு வண்டியா? சிங்கிள் மாடுக்கா? அது சும்மா ஷோக்கு வைக்கிறது தானே அது. கலப்பை என்ன பேர் இது? என்ன பேர் இதுக்கு?
கலப்பை.
கலப்பை, ஏர் கலப்பை, ஷோகேஸ் கலப்பை.
ஷோகேஸ் கலப்பை.
எவ்வளோ இது ஒன்று?
3000 ரூபாய்.
3000 ரூபாயா? ஒரே ரேட்டா இல்லை கம்மி பண்ணி தருவீங்களா? ஆ, ஃபிக்ஸட். இது பெருசு, இது ஓட்டலாமா? இதுவும் ஷோகேஸ்.
இது ஷோகேஸுக்கு வைக்கலாம், ஓட்டலாம்.
ஆ,
ஷோகேஸுக்கு வைக்கலாம், ஓட்டலாம்.
ஓட்டலாமா? இது ஒரிஜினல் இது? ஓ, இது மட்டும்தான் ஷோகேஸ். இது குட்டி கலப்பு மட்டும். இது பேர் இந்த ஆட்டு பேர் குட்டி ஆடு.
குட்டாடு.
ஆ, குட்டி ஆடு.
குட்டாடு.
இதுக்கு மேலே வளராது இல்லை? குட்டி போகிற குட்டி சென்னையாடு. குட்டி போடுற ஸ்டேஜில் இருக்குது. எத்தனை குட்டி போடும்?
ரெண்டு குட்டி கன்ஃபார்ம்.
2 குட்டி போடும். இது என்னது?
இதாங்க ஒத்த வண்டிக்கு போகிற நகம்.
ஆ, ஒத்த வண்டி போடுறது. தடி
தடியில் நகம்.
நகம். இது யார் நீங்களே செய்கிறீங்களா?
ஆமாண்ணா.
ஏர் கலப்பை யார் செய்கிறது?
ஆமாம், எங்கள் அப்பா.
அப்பா. கடை எங்கே இருக்குது உங்களுக்கு?
அண்ணாமடுவு.
அண்ணாமலை,
அண்ணா மடுவு.
அண்ணாமடு. இங்கே அந்தியூரில்.
இந்த இதே தான்.
அந்தியூரில் அண்ணாமடு.
காலேஜ் வயிற்று எங்களுக்கு தான். வாங்குங்களா? வாங்க, விற்கிற கொண்டு வந்தோம்.
இப்போ கை மரம் தானே இது குதிரைக்கு போகிறது.
இது கேட்குறாரு பாருங்க.
இது என்ன கை குதிரை வண்டிக்கு போகிறதாங்கய்யா?
குதிரை வண்டி கையா.
எவ்வளோங்கய்யா அது?
4500
ஜோடியா?
காங்கயம் கன்று.
மனோன்மணி ஃபார்ம்ஸ் நாட்டிய குதிரை சரட்டி வண்டி.
70.
70,000 ரூபா. எந்த வண்டி?
ஆமாம், கேட்டது. ம்.
குரங்கு தட்டாங்கிறது வேறு டைப்பில் போட்டுருவாங்கண்ணா. வில்லு கில்லு இந்த பாடியெலாம் வராது.
ம்.
என் சொந்தத்துக்கு வேணும் முடியும், ஆக்ஷன் ஆக முடியும், அப்படி போட்டுக்கிறேங்க.
ஃப்ராக்சர் ஆனால் இவர்கிட்ட காசு வாங்கிக்கணும். கை ஆட்டக்கூடாதுன்றது திரும்ப கை ஆட்டுறது. சார், அப்படியே பார்த்துட்டு வரேங்க அங்கே.
வாங்க வாங்க, அனுப்பிச்சு தரேன்.
ஆ.
எந்த வண்டி? இதா?
அது சிங்கிள் சீட்டு.
இதுதானே?
ஆ.
அந்த வண்டி பேர் என்ன? அது வண்டி
1,20,000 சொல்லுது.
எது? எந்த வண்டி? 1 லட்சத்தி இது அந்த வண்டியா? இந்த சிங்கிள் சீட்டு 70,000.
சொல்கிறாங்க நேற்று யூடியூப்லேயே ஒரு
இது 1,20,000 ரூபாயா? ஹாய், வணக்கம் நண்பர்களே. இப்போ நாம் வந்து அந்தியூர் சந்தையில் இருக்கோம். அந்தியூர் சந்தை குருநாதர் கோயிலில் மாட்டு வண்டி பாருங்கள். எவ்வளோ வண்டி இருக்குது பாருங்கள். மாட்டு வண்டி, குதிரை வண்டி எல்லாம் வுட்டில் இருக்குது. பாலிஷ் போட்டிருக்காங்க, சூப்பராக இருக்குது. இதெல்லாம் குதிரை வண்டி. எவ்வளோ வண்டி இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் பாருங்கள், மாட்டு வண்டி.
எவ்வளோ வண்டி இருக்குது, மாட்டு வண்டி. மாட்டு வண்டி இதில் கூண்டு வண்டி. இது மாட்டு வண்டியில் லோடுலாம் ஏற்றிட்டு போகிறது. இதுதான் பழைய காலத்து வண்டி, லோடுலாம் ஏற்றிட்டு போவோம். இதில் எல்லாமே எடுத்துகிட்டு போவாங்க, மூட்டைகள். இது காலையில் டைம்ன்றதுனால இன்னும் ஆட்கள்லாம் இன்னும் வர ஆரம்பிக்கல, இதுக்கு மேலே தான் வருவாங்க. நம்ம காலையில் ஒரு இப்போ என்ன ஒரு 8 மணிக்கே வந்துட்டோம். நல்லா மழை பெஞ்சதுனால சகதியாக இருக்குது.